Hello friends, welcome to Aishwarya YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேரு அறிக்கை பற்றி பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குரூப் ஒன்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், குரூப் டூ, குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமே வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கவனமாக கேட்டுக்கோங்க. இங்கிலாந்தின் கன்சர்வேட்டிவ் கட்சியோட இந்திய அமைச்சர் பிர்கன் ஹெட் பிரபு இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்தியாவோட அனைத்து கட்சியினருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியலமைப்பை உங்களால் வகுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இந்தியர்களை பார்த்து பிர்கன் ஹெட் பிரபு வந்து ஒரு சவால் விட்டிருப்பாரு. அந்த சவாலை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஏற்றுக்கும். ஏற்றுக்கிட்டு அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டில்லியில் அனைத்து கட்சி மாநாடு ஒன்று கூட்டப்பட்டது. இதை பற்றி பேசுறதுக்காக கூட்டியிருப்பாங்க. அந்த மாநாட்டில் மோதிலால் நேருவோட தலைமையில் ஒரு குழு அமைத்து அரசியலமைப்பை உருவாக்க கேட்டுக்கொண்டது. அந்த குழு என்ன பண்ணியிருக்குன்னா, அது தயாரித்த அறிக்கையை நேரு அறிக்கை எனப்பட்டது. அது டொமினியன் அந்தஸ்தை அடிப்படையாக கொண்டிருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு மோதிலால் நேரு தான் தலைமை தாங்குறாரு. அந்த மாநாட்டில் அவருடைய அறிக்கை, நேரு அறிக்கை வந்து அங்கீகாரத்திற்கு வைக்கப்பட்ட போது காங்கிரஸில் உள்ள இளைஞர்கள் எல்லாமே ஜவஹர்லால் நேரு தலைமையில் அதை எரு எது எதிர்த்தாங்க. எதிர்த்துட்டு முழு சுதந்திரம் தேவை என குரல் எழுப்புனாங்க. ஏன்னா வந்துட்டு நேரு அறிக்கை வந்துட்டு டொமினியன் அந்தஸ்து டொமினியன் அந்தஸ்து மட்டும் தான் அடிப்படையாக வச்சுருக்கும். டொமினியன் அந்தஸ்துனா என்னது? ஒரு முடியாட்சியின் கீழே தான் அந்த நாடு இருக்கும். ஆனால் அதோட உள்நாட்டு விவகாரங்கள்ல அவங்க வந்துட்டு சுதந்திரமாக செயல்பட முடியும். ஆனால் வெளியுறவு கொள்கையோ இல்லை பாதுகாப்பு பாதுகாப்பை நாடி வெளியூர் வெளி நாடுகளில் வந்துட்டு நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம், எதுவுமே பண்ண முடியாது. என்னதான் சுதந்திரம் கிடச்சிருந்தாலும் அவங்க வந்து ஒரு முடியாட்சியின் கீழே தான் இயங்குற மாதிரி இருக்கும். உள்நாட்டு விவகாரங்களை மட்டும்தான் அவங்களால என்ன பண்ண முடியும், சுதந்திரமாக இருக்க முடியும். அதுதான் டொமினியன் அந்தஸ்துங்கிறது. ஆனால் நேரு தலைமையிலான, ஜவஹர்லால் நேரு தலைமையிலான குழு வந்துட்டு என்ன பண்ணுன்னா, அந்த டொமினியன் அந்தஸ்து எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு முழு சுதந்திரம் தான் வேணும்னு சொல்லி குரல் எழுப்பியிருப்பாங்க. இது மாதிரியான முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.